Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஈவினிங் டைமில் விரும்பி டீயோடவோ காஃபியோடவோ சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்வேன், என் பிள்ளைங்களுக்கு சாயந்தர டைமில் செஞ்சு கொடுப்பணும், அதே மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன செய்ய போகிறோன்னா, வாழைக்காய் பஜ்ஜியும் மிளகா பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த வாழைக்காய் பஜ்ஜி மிளகா பஜ்ஜி சீக்கிரமாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி பஜ்ஜி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு 250 கிராம் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் ஆப்ஷனல் தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இது போட்டு செய்யக்குள்ள. உங்களுக்கு வேணான்னா விட்டுடலாம். கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள், பெருங்காயப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன், கடைசியாக அரிசி மாவு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ பஜ்ஜிக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மிளகாயிலையும் வாழைக்காயிலையும் தான் பஜ்ஜி போட்டு காட்ட போகிறோம். அது சீவக்குள்ளே இந்த ஷேப்பில் கொஞ்சம் மீதி சின்னதாக இருக்கனால ரவுண்ட் ரவுண்டாக போட்டாச்சு. என் பொண்ணுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்தா பிடிக்கும், அதனால் அவளுக்கு. வாங்க இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ எப்படி செக் பண்ணுறதுனா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை லைட்டாக இந்த எண்ணெயில் போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மேலே வந்துடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்க மிளகாவை மாவு நல்லா டிப் பண்ண மாதிரி இதில் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி 4 நாளாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் 4 நாளாக தான் போட்டு பொரிக்க போகிறேன். எண்ணெய் அதிகமாக வேஸ்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்காது நம்ம பொரிக்கிற ஐட்டத்தில். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை நம்ம வச்சு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால் நான் கொஞ்சமாக தான் எண்ணெயை ஊற்றிருக்கேன். நீங்கள் உடனே பொரிச்சு எடுக்கணும், எண்ணெய் மிச்சமாக ஊற்றி நல்லா போட்டு பொரிச்சு எடுத்துக்கங்க. பஜ்ஜி எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் உடனே உடனே திருப்பிடாதீங்க, ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்புங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, பொறுமையாக திருப்பி போட்டுக்கேன்.
அவ்வளோதான், திருப்பி போட்டாச்சு. ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம பஜ்ஜி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 தடவை திருப்பி திருப்பி போட்டாச்சு. பபுள்ஸும் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் பஜ்ஜி போட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வாழைக்காய் பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். வாழைக்காயில் இந்த மாதிரி மாவில் போட்டு இந்த மாதிரி பண்ணி எடுக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி பண்ணிவிட்டு லைட்டாக இந்த பக்கம் ஒரு தடவை, இந்த பக்கம் ஒரு தடவை, அவ்வளோதான், எண்ணெயில் போட்டுக்கலாம். அதே போல் தான் போட்டு உடனே திருப்பாமல் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட பஜ்ஜிலாம் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நம்ம மாவு எல்லாத்தையும் வலிச்சுட்டு தான் போட்டோம். இப்போ கூட பாருங்கள், நல்லா புசு புசுன்னு இருக்குது பஜ்ஜி. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இந்த மெத்தடில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வெறும் கடலை மாவும் அரிசி மாவு மட்டும்தான் சேர்த்தோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே போல் ஒரு 2 தடவை திருப்பி திருப்பி நம்ம பஜ்ஜி சூப்பராக எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட பஜ்ஜி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா உடஞ்சதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு நம்ம வேறு எதுவுமே சோட்டா மாவு எதுவுமே சேர்க்கல. அப்போ கூட பாருங்கள், நல்லா முறுமுறு சத்தம் கேட்குதுங்களா உங்களுக்கு? நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் இருக்கிற பஜ்ஜி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் பஜ்ஜியும் மிளகா பஜ்ஜியும் ஒரு ஒரு தடவை போட்டு எடுத்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா முறுமுறுன்னு சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.